இந்த வீடியோவை வழங்குவோர் ஆரோக்கியா இயற்கை வைத்திய ஆலயம், இப்போது மதுரையில், and Birol studios private limited.
இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் அன்பு வணக்கம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் முத்து வைரம்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மணப்பாறையிலேருந்து வரேன்.
ஐயாவை எப்படி தெரியும்? எப்படி கேள்விப்பட்டு எப்படி தேடி பிடிச்சி வந்தீங்க?
ஐயா யூடியூப்பில் பார்த்துருக்குறேன். ஒரு 3 மாதமாக ட்ரை பண்ணேன், எனக்கு டைம் கிடைக்கல. ஒரே இதில் பௌர்ணமிக்கு போய் ஐயாவை பார்க்கணும்னா எனக்கு பயங்கர ஒரு ஈர்ப்பு மாதிரி இருந்துச்சு. ஆனால் யூடியூப்லேயே பார்த்ததே எனக்கு கண்ணீர் வருதுன்னு சொல்கிறேன். எனக்கு ஒரு இது இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஐயா போய் பார்த்தா நம்ம இதுக்காக லாபத்துக்காகன்னு வரல, பார்த்தா புண்ணியம் பாக்கியம் அப்படின்னு தான். ஒரு இதில் நிலையில் இருக்கிறவங்களுக்கு அதில் புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும், புரியாதவங்களுக்கு தெரியும். எனக்கு புரியும். சாமி மாதிரி எத்தனை பேர் பார்த்தாலும் அவங்களுடைய ஈர்ப்பு சக்தி நம்மளை இழுக்கும், தானாக இழுக்கும். சமயத்தில் நமக்கு வரக்கூட தடசல் நிறையா வரும்னு சொல்கிறேன்.
இப்போதான் நீங்க முதன் முதல்ல
முதல்ல இப்போ தான் வர்றேன். ஐயா பார்த்த உடனே எனக்கு பயங்கர ஒரு சந்தோஷம்னு சொல்கிறேன். வேறு ஒன்றும் எதிர்பார்க்கல, ஆனால் சந்தோஷம், ஒரு பார்த்தா சந்தோஷம், அவ்வளோதான்.
அட்ரஸ்லாம் கரெக்டாக தேடி பிடிச்சி வந்தீங்களா? எப்படி யார்கிட்ட?
அப்படியுமே போய் மாறி கேறி கேட்டு ஒரு பையன் ஃபோன் பண்ணி சொல்லி ஆட்டோக்காரங்களை இறக்கி வழி சொல்லி விட்டார். நடத்துக்கு போங்க, நடத்துக்கு போங்கன்னு.
இப்போ ஐயா பார்த்துட்டீங்க.
பார்த்தேங்க.
ஐயா கிட்ட என்ன விஷயங்கள் பேசணும், இல்லை என்ன விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படிலாம்?
அவங்க தெரிஞ்சுக்கணும்னு அது எத்தனையோ இருக்கும். இருந்தாலும் கூட நம்ம வந்து அவங்கள நிர்பந்தம் பண்ணி எதையும் கேட்க முடியாதுன்னு சொல்கிறேன், கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். அவங்களுக்கு தெரியும் எதுக்கு நம்ம வந்திருக்கோம் கொண்டிருக்கோம் அப்படின்னு தெரியும்.
அப்படியா?
ஆமாம், நம்ம போய் அவங்கள வந்து சாமி அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு கேட்குறதுல ஒரு இது இல்லைன்னு சொல்கிறேன். இருந்தாலும் வந்து நாங்கள் ஒரு மகானை பார்க்கும்போது அவங்கள எதிர்பார்த்து போகிறது, அவங்கள பார்த்தா புண்ணியம்னு போகிறோம்.
நீங்க வீடியோவில் பார்க்கும்போதே இவர் மகான்றது உங்களுக்கு புரியுது,
ஆமாம், எனக்கு தெரிஞ்சுன்னு சொல்கிறேன்.
அவர் பேசுகிற விதமா.
அதுதான் அந்த ஒரு இது இருக்குல்ல, அது ஒரு ஈர்ப்பு இருக்கும்னு சொல்கிறேன். அதுக்குள்ளே போகிறவங்களுக்கு தான் அது தெரியும், போகாதவங்களுக்கு தெரியாது. ஏதோ அவர் பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கருத்தும் ஒவ்வொரு மருந்தும் சொன்னாங்க. சில சில மருந்து ஓடும் மிகப்பெரிய ஒரு இதுன்னு நான் சொல்கிறேன்னு சொல்கிறேன்.
ஐயா, இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? நீங்கள் வந்து
நான் வந்து இப்போ வீட்டில் இல்லை, உண்மையில சொல்லப்போனால் வீட்டில் இல்லை, விட்டு விட்டு வெளியிட்டேன்.
ஆ
இருந்தாலும் நம்ம வந்து வேறு ஆளுடைய உதவியில் தான் இருக்கிறேன் நான். எனக்கு சொந்த ஊர் ராமநாதபுரம். நான் வந்து மணப்பாறையில் நான் அன்றைக்கில் இருக்கிறேன்.
நீங்க யூடியூப்ல பார்த்த உடனே ஆஹா நம்ம தேடின ஒரு மனுஷன் நம்ம
ஆ இருக்கிறாங்க. அதுலேயும் வந்து இவ்வளவு எளிமையாக இருக்கிறவங்கள வந்து அந்த மகான் இருக்கிறார்ல, அந்த ஃபோட்டோ வச்சுருக்கா இல்லை, அவங்கள எப்படியா குழந்தவங்க, அவங்களுடைய சிஷ்யனாக இருக்கா சாமி.
ஆமா
அதே நமக்கு பெரிய பாக்கியம்னு சொல்கிறேன்.
சொல்லுது. அப்ப நீங்க வந்து அவரை பார்க்கும்போது நீங்க சொன்ன மாதிரி நான் எதுக்கு வந்திருக்கேன்னு அவருக்கு தெரியுன்றீங்க இல்லையா?
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதுதான் எங்களுக்கு புரியல, எங்க வயசுக்கு அது என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, அது தெரியாதுன்னா அதில் நிறையா பேரை பார்க்கும்போது தெய்வத்துக்கிட்ட என்ன நம்ம வந்து போய் சொல்லிட்டுலாம் கேட்கல. தெய்வம் வந்து நம்ம வந்து அவங்க பிள்ளை தானே தெரியும் நமக்கு.
ஆமா,
போய் எதுன்னு கோரிக்கை வைக்கக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் மகான்கிட்டையும் கோரிக்கை வைக்கக்கூடாது. போ அப்படின்னு சொன்னான்னா சரியாருன்னு சொல்லுவேன்.
புரிஞ்சுக்கணும்.
ம்.
எதை எப்போ சொல்லுவாங்களோ அப்போ
ஆமாம், அப்போ தான் அவங்க சொல்லித்தான் நம்ம கேட்கணும் ஒழிய அவர்கிட்ட போய் நம்ம சாமிக்கு வந்தேன் இப்படிலாம் இருக்க. அப்போ 100% அவங்க மனசு வந்து உள்ளே சொல்லியிருப்பாங்கன்னு சொல்கிறேன்.
கரெக்ட்.
லொக்கேஷன் இல்லாட்டாலும் கண்டுபிடிச்சி கேட்டு வந்துட்டோம்ல.
அது இந்த டைம்ல வந்திருக்கீங்க.
அது நீங்கள் இருக்கும்போது நம்ம வந்துட்டோம், அதுவும் பெரிய ஒரு இதுதான். நல்ல டயத்தெல்லாம் வந்திருக்கோம் நான் நினச்சேன் வந்துட்டு.
உங்களை மாதிரியே நிறைய பேர் லட்சம் பேருக்கு மேலே யூடியூப்ல பார்த்துட்டு நேரில் பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, இன்னும் பார்க்க முடியாமல் இருப்பாங்க.
ம். வரோம் வரோம். சரி, பார்க்கணும்.
நீங்கள் இன்னைக்கு தான் வந்தீங்க.
ஆமாம்.
இங்கே வந்து ஐயாவை பார்த்த உடனே எந்த ஒரு உணர்வுக்கு ஆளானீங்க?
ஆ.
உங்கள் மனநிலை எப்படி இருக்கு?
இல்லை, உணர்வுகள் வந்து நேராக பார்க்கும்போது அதிகமாகிடும்ல. ஒரு நிழலை பார்க்குறதுக்கும் இதை பார்க்குறதுக்கும் இது இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்,
உண்மையை தானே பார்க்கணும். உண்மையை பார்க்குறதுக்கு தானே வந்தோம். இல்லைன்னா யூடியூப்லேயே பார்த்துக்கிட்டு சாமி சொல்கிறத கேட்டுக்கிட்டு இருக்கலாம்ல.
கரெக்ட் கரெக்ட்.
அப்படி இல்லை இல்லை. அந்த அவங்கள நேரடியாக அந்த உருவத்தை தான் பார்க்கணும். அவங்கள வந்து எப்போதுமே நம்ம வந்து அவர் மகான்னு நினச்சி வரணும். அதுதான் இங்கே இருக்கிறது. சும்மா பார்த்தோம் யூடியூப்பில் பார்த்தோங்கிறதுக்கெல்லாம் வரக்கூடாது. இப்போ இந்த யூடியூப்பில் இந்த காலத்தில் நீங்கள் போடலைன்னா இப்போ சாமி இருக்கிறது தெரியாதுன்னு சொல்கிறேன். இப்போ நான் பார்த்துட்டேன், இன்னொரு 10 பேரை சொல்லுவேன். இப்போ என்னுடைய இதில் சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரி நான் வரப்போது 4 பேர் வரும்போது அப்புறம் சொல்லுவாங்க. அவங்க தான் பயன்படுறாங்களோ ஒழிய சாமிக்கு பெரிய ஒரு இது இல்லைன்னு சொல்கிறேன்.
உண்மைதான், அவர் சொல்ற மாதிரியே தான் சொல்றீங்க.
நானும் இந்த இதை பார்த்த உடனே ஒரு இதாகிடுச்சு. இந்த மரத்தை பார்த்தேன்ல, அங்கேயே பார்த்துட்டு இந்த மரம் இந்த மரத்திலே இருக்குதுன்னு சொல்கிறேன். சாமியுடைய இந்த மரத்திலே இருக்குதுன்னு சொல்கிறேன்.
ஆசீர்வாதம் இருப்பவர்களுக்கு மட்டுமே நாம் வார்த்தை பேசுவோம். நம்மை காண வேண்டும் என்ற பாக்கியமும் உண்மையான அருளாசி பெற்றவர்கள், சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அருளாசி பெற்றவர்கள் நம்மை காண முடியும். மற்றவர்கள் ஃபோன் தொடர்பு எனக்கு ஓய்வு வேணும் போது ஓய்வு எடுத்துக்கொள்ளும். மற்ற நேரத்தில் நான் ஆன் பண்ணுவேன். அந்த நேரத்தில் பாக்கியம் இருக்கிறவங்களும் அதுதான் செய்வேன்.
கம்ப்ளைண்ட் தான், ஃபோன் ஆஃப் பண்ணிடுறாங்க அப்படின்னு. எனக்கும் ஓய்வு தேவையில்லையா? அதுக்குனால தான் நான் இரவில் ஆஃப் பண்ணிடுவேன். இந்த மாதிரி நேரத்துலையும் ஏதோ ஒருத்தர் ஒரு கிளாஸ் எடுக்கிறீங்க, முக்கியமான நேரத்தில் வந்து நான் ஆஃப் பண்ணியிருப்பேன். ஃபோன் பண்ண டிஸ்டர்பாக இருக்குது.
ஆ, நல்லது.
இந்த கிளாஸ் எடுக்கும்போது ஆஃப் பண்ணுவேன்.
ம்.
அதுதான் சில பேர் குறிப்பிட்ட நாள் 4 பேர் 5 பேர் வர வச்சுட்டு சாமியாண்டே வேண்டிக்குவேன், அப்பா இன்றைக்கி ஒரு 4-5 பேர் மட்டும் வர வைங்கப்பான்னு வேண்டிக்குவேன்.
ம். ம்.
இதுவரையும் நம்ம பேசும் தருணத்துமே நாம் பேசியதல்ல, நம்மள இருக்கும் இயற்கை ஆற்றல், இறை ஆற்றல் பேசிக்கொண்டிருக்கிறது. அதுதான் பேச முடியும். நாமளும் தனியே எதுவும் பேச முடியாது, பேசவும் இல்லை. அதே மாதிரி இதற்கு நான் சொல்லிய ரகசியங்கள் பலதெல்லாம் ஏற்கனவே sithargal சொன்னது தான், புதுசாக நான் சொல்லலை. ஏற்கனவே நான் பிறவி பிறவியாக எடுத்து சொல்லிட்டு வந்து குறைய இருக்கிறத இப்போ சொல்கிறோம். இப்போ இந்த பிறவிலே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், முயற்சி பண்ணுவோம். இனிமேல் மக்களுக்கு அடுத்து அடுத்து இதேமாதிரி நிகழ்ச்சியில், யூடியூப் நிகழ்ச்சியில் நமக்கு திரும்பவும் கிடைச்ச ஒரு அனுபவத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறது நான் ரெடியாக இருக்கேன். கட்டியக்காரனுக்கு தான் முதல் நன்றி சொல்ல வேண்டும். Kattiyakkaran யூடியூப்காரன் இல்லை என்றால் என்னை வெளிப்படுத்த முடியாது. அதுக்கு மிக்க நன்றி. மகான் ஸ்ரீ ஹரிபுத்திர சுவாமிகள் எனக்கு இதற்கு முன் தீட்சை கொடுத்தவர், மகானாகவாய் என்று தீட்சை கொடுத்தவர். இரண்டாவது என் உயிருக்கு உத்தரவாதமாக ஜெகஜோதி சுவாமி சிவானந்த பரம அருளாசியுடன் இவ்விடத்தில் நம் வீட்டிலிருந்து உலக மக்களுக்கு சேவை செய்து வருகிறோம். இவ்விடத்தினுடைய விலாசம் நம்பர் 38, கம்மகம்பள்ளம் கிராமம், ஐயங்கார்குளம் போஸ்ட்டு, காஞ்சிபுரம் தாலுக்கா. வைத்திய முறைப்படியும் வாத முறைப்படியும் யோக முறைப்படியும் பயிற்சி அளித்து சேவை செய்து வருகிறேன். நேராக இங்கே வந்து நம்மிடம் என்ன தேவையோ அதை கேட்டு பயன்பெறலாம்.